வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூர் மாவட்ட பாஜக சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் பாஜக நகர தலைவர் எம் லோகநாதன் தலைமையில் பாஜகவினர் திருவள்ளூரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற வைத்திய வீரராகவ பெருமாள் சன்னதியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி சிறப்பு பூஜை மற்றும் பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு மரியாதை செய்யும் வகையில் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் பாஜகவினர் தூய்மை செய்யும் பணியை செய்தனர். இதில் பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணிகள் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு தூய்மை பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சி பொறுப்பாளராக ஏர்னஸ்ட் பால் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர் மாவட்ட துணைத் தலைவர் ஜெய் கணேஷ், மாவட்ட பட்டியலணி தலைவர் கராத்தே மாஸ்டர் லட்சுமிகாந்தன், இந்து முன்னணி மாவட்ட தலைவர் Vinod Khanna, R V Rajesh, R R Sekar, Ravishankar, முன்னாள் நகர பொதுச் செயலாளர் பெருமாள், நகர துணைத் தலைவர் அருள்ஜோதி, நகர செயலாளர்கள் ஹேம்குமார், உமா மகேஸ்வரி, பாபு மற்றும் முக்கிய நிர்வாகிகள் மேகநாதன், ஹரி, வாசுதேவன், வடிவேல், கண்ணன், மதுசூதனன், மது, பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.